ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜுக்கு ஜெய். இந்த கால ரகசிய பதிவேட்டின் மூலமாக நாம் இப்போ பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, வீண் செலவுகள், வீண் விரயங்கள் நம்ம வாழ்க்கையில் பெரும்பாலும் ஏற்படாமல் இருக்க என்ன பூஜை பண்ணலாம் அப்படின்றது. அதன்படி பார்த்துட்டிங்கன்னா புண்ணிய ஸ்ரீ விருத்தி பல துவாதசி அப்படின்ற ஒரு துவாதசி. இது எப்பயோ ஒரு வாட்டி வருமானா அப்படி கிடையாது. ஒவ்வொரு பட்சத்திலும் தேய்பிறை துவாதசிக்கு இப்படி ஒரு விசேஷமான திருநாமத்தை வாத்தியார் நமக்கு சொல்லியிருக்காங்க. வளர்பிறை துவாதசிக்கு வேற விசேஷம், அது ஞான விருத்தி துவாதசி. அதுக்குரிய விளக்கங்களை நம்ம குருவர்களால் அப்புறமா பார்த்துக்கலாம். இப்போ இந்த தேய்பிறை துவாதசிக்கு, இந்த புண்ணியஸ்ரீ விருத்தி பல துவாதசியில ஐசிங் சக்கரம் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு விசேஷமான லக்ஷ்மி வாகனன்ட்டும் சொல்லுவாங்க. அதை அந்த சக்கரம் அதை வச்சு நம்ம பூஜை பண்ணுறது, முறையாக பூஜை பண்ணுறது. ப்ளஸ் தாயாருக்கு, பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தாயார்கள் அவங்களுக்கு வந்து திருமஞ்சனத்துக்கு ஏற்பாடு பண்ணுறது உத்தமம். ரொம்ப சிரமம் அப்படின்னா நிறைய தாமரை மலர்களால் ஒரு மாலை கட்டி தாயாரை அலங்கரிக்கலாம். ஏதேனும் விசேஷமாக நெய்வேத்தியம் தாயாருக்கு ஏற்பாடு பண்ணலாம். தத்தியம்னு சொல்லக்கூடிய அந்த தயிர் சாதம், அப்படி இல்லைன்னா சக்கரை பொங்கல், இந்த மாதிரி ஏதேனும் தாயாருக்கு நெய்வேத்தியத்துக்கு ஏற்பாடு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நாம தானம் விநியோகமும் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி இந்த துவாதசியை நம்ம பயன்படுத்தின்றோம். இந்த மாதிரி பூஜைகளால் கூடுமான வரை எவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு தெரிஞ்ச லக்ஷ்மி ஸ்தோத்திரங்கள், துதிகள் எல்லாத்தையும் சொல்லலாம் இந்த தேய்பிறை துவாதசிக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால என்ன நமக்கு நன்மை அப்படின்ட்டு வாத்தியார் சொல்கிறாரு. பொதுவாகவே நிறைய பணம் வர்றது மட்டும் லக்ஷ்மி கடாட்சம் கிடையாதுன்னு ஒரு வாத்தியார். எல்லா வகையிலையும் நம்ம நிறைவாக இருக்கணும், குறிப்பாக மன நிறைவு இருக்கணும், எல்லாமே இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணம் வரணும். அப்படி அதுதான் வந்து முறையான லக்ஷ்மி கடாட்சம் வரும். ஸோ நிறைய பணம் வந்துட்டே இருந்தாலும், நிறைய பணம் இருந்தாலும் இந்த தேவையில்லாத மருத்துவ செலவுகள், அப்புறம் வந்து தேவையில்லாத ஆபத்து விபத்து போன்றவைகளால் ஏற்படக்கூடிய இந்த வீண் விரயங்கள் ஏற்படுத்தி வச்சுங்களேன். அதெல்லாம் என்னன்னா நம்மக்கிட்ட புண்ணியம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை அது வந்து குறிப்பிடுற காரணம் அப்படின்றார் வாத்தியார். ஸோ அந்த மாதிரி வந்து எதுவும் நமக்கு அந்த புண்ணிய விரயம் ஆகாமல் ஒரு லக்ஷ்மி கடாட்சம் எப்பொழுதுமே இருக்கணும்னா இந்த புண்ணிய ஸ்ரீ விருத்தி பல துவாதசியில் நம்ம பண்ணக்கூடிய பூஜைகளோட பலன்களானது நம்மக்கிட்ட நிறைய செல்வம் வரலனாலும் இருக்கிற செல்வத்தையாவது எந்த வகையில் வீண் விரயம், அதாவது வந்து நல்ல முறையில் விரயம், தேவையான ஒரு பொருட்கள் வாங்குறது, குறிப்பாக தான தர்மங்கள் பண்ணுறது. இந்த தான தர்மங்களோட மீன் என்ன அவசியம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இது எல்லாமே மல்டிபிள் ஆகுங்க. எப்படி ஒருத்தர் வந்து நம்ம அக்கௌண்ட்டில் பணம் போட்டோம் நம்ம ஃபோனுக்கு அந்த மெசேஜ் வருதோ, நம்ம இந்த மாதிரி எந்த அளவுக்கு தான தர்மங்கள் ஒரு கோயிலுக்கு கைங்கரியமாகட்டும், ஏழைங்களுக்காகட்டும், ஏதேனும் ஒன்று பண்ணிகிட்டே இருக்கிறோம் தொடர்ந்துன்னா அது அத்தனையும் அங்கே கிரெடிட் ஆகிட்டே இருக்குங்க. அந்த புண்ணியம் வந்து மகா பெரிய புண்ணியமாக நிச்சயமாக இருக்கும். நம்மளை காப்பாற்றும். நம்மளை மட்டும் இல்லாமல் நம்ம சந்ததிகள் சந்ததி சந்ததியாக காப்பாற்றும். அதனால் வந்து இந்த தான தர்மங்களுக்காக ஏற்படக்கூடிய செலவுகள் வந்து விரயம் அல்ல, அதுதான் மிகப்பெரிய சேமிப்பு. ஸோ அதை தவிர்த்து விரயங்கள் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த எதிர்பாராமல் நடக்கக்கூடிய பிரச்சனைகளால் ஏற்படக்கூடிய இழப்புகள், பண இழப்புகள், மனவேதனைகள், இதெல்லாம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இந்த புண்ணியஸ்ரீ விருத்தி பல துவாதசி உதவும். அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே வந்து ஒரு இழப்பு அப்படின்ட்டு ஒரு நடக்குது வச்சுங்களேன். இழப்பு மீன்ஸ் இந்த நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் விரயமாகி போகுதுன்ட்டு வச்சுங்களேன். நம்ம கர்மா, நம்ம பண்ணதோட விளைவு தானே காண்டி வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு தான் வாத்தியார் முன்னாடி என்ன சொல்லுவாருன்னா, 5000 ரூபாய் எடுத்துட்டு போய் ஒரு வைத்திய செலவு, மருத்துவ செலவு, ஒரு பிரச்சனை வந்த பிறகு நம்ம வலி வேதனை ருணத்தோட போய் அந்த செலவு பண்றதுக்கு முன்னாடியே நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இருக்கிறத ஏழைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் கொடுத்துட்டு போங்கன்னு வாத்தியார் எப்பயுமே சொல்ல, முடிஞ்சது அவ்வப்போது நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா அந்த செலவு, அதாவது வீணா பண்ணக்கூடிய செலவு, இப்படி தான தர்மத்துல முன்னாடியே நம்ம முன்னெச்சரிக்கையாக பண்ணிடுறது எவ்வளோ பெரிய விசேஷம் அப்படின்வார். ஸோ அதுபோல் நமக்கு இந்த தேய்பிறையில் வரக்கூடிய ஒவ்வொரு துவாதசியோட பலன்கள் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கணும்னா முறையாக நிறைய தான தர்மங்கள் செய்வோம். அந்த புண்ணியத்தை முதல்ல சேமிப்பாக வச்சுக்குவோம். அந்த புண்ணியம் எந்த வகையிலும் கரையாமல் இருக்கிறதுக்கு இந்த புண்ணியஸ்ரீ விருத்தி பல துவாதசியை வந்து முறையாக தாயாரையும் சரி, அந்த ஐசிங் சக்கரத்தையும் சரி பூஜை பண்ணி குருவரில் பெறுவோம். ஓம்.